எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் 4, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இந்தியால Gold கிராமுக்கு 100 ரூபாய் கம்மியா இருக்கு. 22 கேரட் Gold ஒரு கிராம் 11,250 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு Nifty 50யோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வீக்காக தான் இருக்கு. 165 பாயிண்ட் வந்து கரெக்ட் ஆகி 25,600க்கு கீழே வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலி Nifty 50 life time ஹையை பிரீச் பண்ணும் அப்படின்னு தான் போன வாரத்துலலாம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் அது 26,000 உடச்சி கீழே வந்து திரும்ப 25,600 கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலி மார்க்கெட் வந்து எதுக்காக, எந்த பாசிட்டிவ் நியூஸ்க்காக என்ன வெயிட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இன்கம் டேக்ஸ்ல கன்செஷன், GST rate cut, இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் நியூஸ் மார்க்கெட்டுக்கு வந்தோம். மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் சப்டியூடா தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் கம்பெனிஸோட ஏர்னிங் க்ரோத் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்து Gold பத்தி ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, நாம கடந்த ஒரு மாசமாவே பார்த்திருக்கோம், centralbanks வந்து உலகம் ஃபுல்லா கோல்டை வந்து பை பண்ணிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறதுனாலதான் Gold வந்து ஒரு பெரிய ரேலி கொடுத்து இப்ப ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகி ஒரு ரேஞ்சுக்குள்ள வந்து சுத்திட்டு இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அந்த $4000 அப்படிங்கிறத உடைக்காம அந்த ரேஞ்சில வந்து இப்பயும் வந்து Gold வந்து இருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குவார்டர் 3ல ஒட்டுமொத்தமா centralbanks வாங்கின கோல்டோட அளவு அப்படிங்கிறது 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த Q3ல மட்டுமே 220 டன் Gold வந்து centralbanks எல்லாருமே வாங்கியிருக்காங்க. இது லாஸ்ட் குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது 10% கிட்ட அப் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 குவார்டர்ல 634 டன் வந்து centralbanks எல்லாருமே வாங்கியிருக்காங்க. இதே லாஸ்ட் இயர்ல இதே 3 குவார்டர்ல 724 டன் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது இந்த 3 குவார்டர்ல பையிங் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் ஆனால் 634 டன் அப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் அதிகமான அளவு தான் ப்ரீவியஸ் இயர்ஸோட கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி இந்த சைடு centralbanks வந்து Gold வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னா மக்கள் வந்து GoldETF மூலமா வாங்குறது அப்படிங்கிறதும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமா GoldETF கீழே இருக்கிற அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் மட்டுமே 1 ட்ரில்லியன் ருப்பியை வந்து கடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அக்டோபர்ல மட்டுமே 7,800 கோடி வந்து இன்ஃப்ளோ வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. Gold மட்டும் இல்லாம சில்வர் ETFலயும் வந்து இன்ஃப்ளோஸ் வந்து அதிகமா இருக்கு. சில்வர் ETFல கொஞ்சம் ஃபிளக்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி டெம்பரவரியா ஒரு ஹைக் வந்து நடந்தது, டிமாண்ட் வந்து சப்ளை மேட்ச் பண்ணல அப்படின்னு சொல்லி. ஆனா அதுக்கப்புறம் திரும்ப வந்து சில்வர் ETF பயங்கரமா கரெக்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. Gold வந்து அந்த அளவுக்கு கரெக்ட் ஆகல. பட் அந்த நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி சைனாக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேட் டீல் வந்து அட்டைன் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஃபெட் வந்து ரேட் கட் பண்றத டிசம்பர்ல ஷோரா பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸஸ்லாம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் Gold வந்து ஓரளவுக்கு கூல் டவுன் ஆகி ஒரு ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து இந்த ஆயில் இம்போர்ட் பத்தி நியூஸஸ் வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர்ல ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்ண அந்த க்ரூடோட வேல்யூ அப்படிங்கிறது 8% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல அமெரிக்கால இருந்து இம்போர்ட் பண்றது அப்படிங்கிறது கடந்த 4.5 வருஷத்துல இல்லாத அளவுக்கு அக்டோபர்ல இந்தியா வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இதை தான் அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் சொல்லிட்டே இருக்காங்க, ரஷ்யால இருந்து வாங்குறதை குறைச்சிட்டு அமெரிக்கால இருந்து வாங்குறதை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு. ஸோ இதை பண்றதுனால அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த ட்ரேட் டீல்ல டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ரூபா வந்து 7 பைசா வந்து நேற்று கீழே விழுந்து 88.77 வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ரூபா வந்து ஹெவியா வந்து கரெக்ட் ஆயிட்டே இருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆர்பிஐ டாலர் வந்து ஷார்ட் பண்ணிட்டே இருக்காங்க மார்க்கெட்ல. அவங்களோட அந்த ஷார்ட் பொசிஷன் வந்து 7 மாசத்துக்கு அப்புறம் பயங்கரமா வந்து இந்த லாஸ்ட் மந்த் வந்து அப்பா இருக்கு செப்டம்பர்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர்லயும் இது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமா இருக்கு. இந்த ஃபெஸ்டிவ் சீசன்ல இம்போர்ட் வந்து ரொம்ப அதிகமா இருந்ததுனால டாலருக்கான டிமாண்ட் வந்து அதிகமா இருக்கு. அந்த டாலர் டிமாண்டை சஸ்டெயின் பண்ண முடியாம ரூபா வந்து கரெக்டா ஆயிட்டே இருக்கு. ஸோ 88.8 பிரீச் பண்ண விடாம ஆர்பிஐ வந்து கொஞ்சம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலரை சப்ளை பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து அமெரிக்கன் ஃபெட்ல வந்து ஒன் ஆஃப் the கவர்னரா இப்ப ரீசெண்டா வந்து ட்ரம்ப் வந்து மிரான் அப்படிங்கிறவர் அசைன் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஃபெட் இருக்க கவர்னர்ஸ்குள்ளேயே வந்து ஒரு டிசன்ட் இருக்கு, அவங்க எல்லாருமே ரொம்ப கன்சர்வேட்டிவா இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ரேட் கட் அப்படிங்கிறத ரொம்ப சீக்கிரமா வந்து 0.5 அந்த மாதிரி லெவல்ல வந்து அடுத்தடுத்த குவார்டர்ல பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ட்ரம்ப் சைட்ல இருந்து ஃபெட் வந்து சீக்கிரமா ரேட் கட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரெஷர் மவுண்ட் ஆயிட்டே இருக்கு. பட் ஆனால் ஃபெட் வந்து டிசம்பர் ரேட் கட்டே நாங்கள் பொறுத்துட்டு தான் 0.25 பண்ணுவோம் அப்படின்னு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து யூஎஸ்ல ஜாப் டேட்டா வந்தாதான் ஃபெட் வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிறத பத்தினா நமக்கு ஒரு அவுட்லுக் வந்து கிடைக்கும். அடுத்தது நேற்று நியூஸ்ல நம்ம பார்த்தோம், செபி வந்து பேங்க் நிஃப்டியோட வெயிட்டேஜை வந்து கொஞ்சம் ரீஷேப் பண்ண போறாங்க அப்படின்னு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்படி ரீஷேப் பண்ணாங்க அப்படின்னா அது ETFஸையும் F&O ட்ரேடிங்கையும் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்க்கு வந்து வெலட்டைலா வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செபி இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீக்லி ஆப்ஷன்ஸ் வந்து தூக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் இருந்தது. இப்போ அதை வந்து நாங்கள் ஃபுல்லா பேன் பண்ண போறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஷூரன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் பிஎஸ்சி ஷேர் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே ரிவைவ் ஆயிடுச்சு. கடந்த ஒரு மாசத்துல ஒரு 15% மேல வந்து பிஎஸ்சி ஷேர் வந்து ஏறி இருக்கு. அதே மாதிரி பேங்க் சம்பந்தமா ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த Q2 ரிசல்ட்ஸ்ல பேங்க்ஸோட காசா ரேஷியோ ஓரளவுக்கு ஏறி அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து கொஞ்சம் ப்ரொடெக்ட் ஆயிருக்கு. பட் இன்னமும் அந்த மார்ஜின் வந்து ஒர்ஸ்ட் சுச்சுவேஷன் போய் எட்டாகல, இன்னும் குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா அமெரிக்கால ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா இந்தியால ஆர்பிஐ ரேட் கட் பண்ணுவாங்க. அப்படி ரேட் கட் பண்ணும்போது பேங்க்ஸோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அடுத்தடுத்த குவார்டர்ஸ்லயும் ப்ரெஷர்ல வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஆர்பிஐ வந்து இன்னைக்கு பேங்க்ஸ் அண்ட் டீலர்ஸை மீட் பண்ணி மார்க்கெட்டில் இருக்கிற லிக்விடிட்டி ஸ்டெயினை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட்ஸ் வச்சு பார்த்தோம் அப்படின்னா பாரதி Airtel ஓட ப்ராஃபிட் வந்து 89% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆவரேஜ் ரெவன்யூ பர் யூசரும் வந்து 256ல இருக்கு. இன்னைக்கு இந்த ரிசல்ட்ஸுக்கு அப்புறம் ஷேர் வந்து 2.14% வந்து பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து செப்டம்பரோட பிஎம்ஐ பார்த்தோம் அப்படின்னா 59.2 வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த அக்டோபர்ல ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் சேல்ஸ் வந்து அக்ராஸ் செக்டர்ஸ் வந்து நல்லா இருந்தது. ஸோ அதனால புது ஆர்டர்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்க்கு கிடைச்சதுனால இந்த அக்டோபரோட பிஎம்ஐ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து டாடா ட்ரஸ்ட்ல வந்து இந்த மிஸ்ட்ரி அப்படிங்கிறவர் வந்து லைஃப் டைம் இதாக வந்து அப்ளை பண்றதுக்கு ஒரு டாக் போயிட்டு இருந்தது. பட் ஆனால் எல்லாருமே வந்து அது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவர் வந்து இந்த லீகல் பேட்டில் வந்து நான் அதை எடுத்துட்டு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ டாடா ட்ரஸ்ட்ல இஷ்யூ வந்து இன்னும் முடியல, அடுத்தடுத்து இன்னும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நியூஸ் இருக்கு. அதே சமயத்துல டாட்டால இருந்து இருக்கிற அவங்களோட எஃப்எம்சிஜி செக்டரான tataconsumerproducts வந்து ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களோட Q2 profit வந்து 11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கோர் க்ரோத் வந்து நல்லா இருக்கு. 404 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. பட் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஷேர் வந்து ஒரு 2% கிட்ட கரெக்டாக இதை வந்து இன்னைக்கு ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் ஷேரோட வேல்யூவேஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. 90 PE கிட்ட வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து Cipla வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 110 கோடிக்கு இன்ஸ்பெரா ஹெல்த் சயின்சஸ் அப்படிங்கிற கம்பெனி வந்து நாங்க அக்யூர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ள இந்த டிஐஐஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பேங்க்ஸ் இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. எஃப்ஐஐஸ் வந்து ஒரு சைடு சேல் பண்றதுனாலும் டிஐஐஸ் கடந்த 2-3 வருஷமாவே பயங்கரமா வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுல டொமஸ்டிக் பென்ஷன் ஃபண்ட் வந்து ஈக்விட்டியில பணம் போடுறது அப்படிங்கிறது ரெக்கார்ட் ஹைய போய் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் பென்ஷனுக்காக வச்சிருக்கிற கவர்மெண்ட் பணத்துல ஈக்விட்டிஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நடந்துட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வாரம் 2 IPO வருது. ஒன்று வந்து பைன் லேப்ஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனியோட IPO. இவங்க வந்து அந்த பேமெண்ட் டிஜிட்டல் சர்வீசஸ்லாம் கொடுக்குற ஒரு கம்பெனி. அவங்க 3900 கோடி வந்து IPOல ரைஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட ப்ரொமோட்டர்ஸ் அவங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை விட 40 மடங்கு ரிட்டர்ன் வந்து இந்த IPO மூலமா எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அதே மாதிரி க்ரோ வந்து அவங்களோட IPO வந்து இந்த இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இந்த வாரம் வந்து அவங்க IPO வந்து பண்றாங்க. இந்த க்ரோவோட ஒட்டுமொத்த IPO அப்படிங்கிறது 6600 கோடியா இருக்கு. பட் ஆனா இதுல எல்லாமே ஃப்ரெஷ் ஷேரா தான் வந்து அவங்க பண்றாங்க. ப்ரமோட்டர்ஸ் எந்த ஷேரையுமே வந்து சேல் பண்ணல. அடுத்து இன்னொரு டாடா கம்பெனியான டைட்டனோட Q2 results வந்திருக்கு. அவங்களோட ப்ராஃபிட் 59% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது முக்கியமான காரணம் ஃபெஸ்டிவல் டைம்ல பயங்கரமான சேல்ஸ் இருந்ததும் கோல்டோட ரேட் வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக ஏறினது தான் வந்து அவங்க ப்ராஃபிட் வந்து நல்லா இருந்ததுக்கான காரணமா இருக்கு. அதே மாதிரி இவங்களோட ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் ஷேர் வந்து ஒரு 2.6% வந்து பாசிட்டிவா வந்து இன்னைக்கு ட்ரேட் ஆயிட்டு இருந்து. பட் இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூட் கம்பெனி தான் இந்த செக்மெண்ட்ல. அடுத்து நம்ம நேத்து வீடியோல அக்டோபர் மாசம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல்ஸ் பார்த்தோம். அதுல பஜாஜ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தவிர இருக்கிற டூ வீலர் சேல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஹீரோ, சுசுகி இவங்க ரெண்டு பேரோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் டிக்ளைனா இருக்கு. அதே சமயத்துல Honda, டிவிஎஸ், பஜாஜ் இவங்க எல்லாருமே வந்து இந்த அக்டோபர்ல சேல்ஸ் கொஞ்சம் க்ரோத் பண்ணியிருக்காங்க. அடுத்து TVSMotor என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஃபினான்ஸ் செக்மெண்ட் இருக்கு டிவிஎஸ் கிரெடிட் அப்படின்னு சொல்லி, அதுல நாங்கள் ஒரு 172 கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம். அதன் மூலமா அந்த டிவிஎஸ் கிரெடிட்டோட கேபிட்டல் அடிக்வசி வந்து நாங்கள் பூஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வோடஃபோன் இந்தியா பத்தின நியூஸ் அடிக்கடி டெய்லி வந்துட்டே இருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து இதுக்கு முன்னாடி 2017ல இருந்து இப்போ வரைக்கும் வோடஃபோன் ஐடியாக்கு இருக்கிற அந்த ஏஜிஆர் டியூஸ் எல்லாத்தையுமே வந்து ரீஅசஸ் பண்ணி அதோட முடிவை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான் வோடஃபோன் ஐடியா ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாமே எடுத்து ஷேரை வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. பட் இந்த ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல முடிவு கிடையாது. ஏன்னா நியூஸ் அடிப்படையில் திடீர் திடீர்னு lower circuit upper circuit open ஆகி க்ளோஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.